அனைவருக்கும் வணக்கம். சிவகங்கை மாவட்டம் உலகம்பட்டி கிராமத்தில் இருக்கக்கூடிய அண்ணன் சிவராமன் அவர்கள் வந்து இயற்கை விவசாயத்தை வந்து மீட்டெடுக்கிற அந்த செயலில் வந்து ஈடுபட்டு இயற்கையான முறையில் நெல்லை வந்து எல்லாரும் நம்ம மிஷின் வச்சு இன்னைக்கு அறுத்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இல்லாமல் கையிலேயே வந்து அந்த விதை நெல்லை அறுத்து அதை விதையை வந்து விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட நான் ஒரு 3 ஆண்டுகளாக அண்ணன்ட்ட வந்து விதை நெல் வாங்கியிருக்கேன். அந்த விதை நெல் வந்து அவ்வளோ ஒரு தரமாகவும் தரமான மதிப்புடைய அந்த நெல்லாக இருக்குது. அந்த நெல்லை பார்க்கும்போதே ஒரு பிரமிப்பாக இருக்கும். அந்தளவுக்கு நெல் வந்து சிறப்பான முறையில் வந்து உற்பத்தி பண்ணி நமக்கு கொடுக்குறாங்க. இன்றைக்கி அண்ணன்ட்ட சில கேள்விகளை நான் கேட்கலான்ட்டு இருக்கேன். இந்த இயற்கை விவசாயத்தில் இருக்கக்கூடிய இடர்களை வந்து எப்படி நம்ம சரி பண்ணுறது, இதில் இருக்கக்கூடிய வந்து ஒரு இன்னல்கள் என்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் கேட்கலாம்னு இருக்கேன். எதுக்குன்னா இப்போ வந்து எங்கள் ஊர் வந்து ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்கு, எங்கள் ஊரில் வந்து வானம் பார்த்த பூமி. இந்த பூமியில இயற்கை விவசாயத்தை நான் எப்படி கொண்டு போய் சேர்க்கறது, இயற்கை விவசாயத்தில் பண்ணக்கூடிய இந்த நெல்லை வந்து எப்படி வந்து விற்பனை ஆக்குறது, அதை மதிப்பு கூட்டி எப்படி விற்கலாம் அப்படிங்கிற சில கேள்விகளை வந்து கேட்க போகிறேன். அதே மாதிரி அரசு இது சார்ந்த இயற்கை விவசாயிகளை அரசு சார்பில் எந்த மாதிரி ஊக்குவிக்கிறாங்க அப்படிங்கிற கேள்விகளை நான் கேட்கலான் இருக்கேன். இது இந்த காணொலியை பார்க்கக்கூடிய எல்லாருமே வந்துட்டு என்னோட சேனலில் பார்க்கக்கூடிய எல்லாரும் வரும் காலங்களில் வந்து இயற்கை விவசாயத்தை வந்து நீங்களும் மேற்கொள்ளணும்னு நான் கேட்டுக்கிறேன். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் சார்.
ஆனால் நீங்கள் எத்தனை வருஷமா இதை நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நம்ம 2014லேருந்து பண்ணுறோம்.
ம்.
2014லேருந்து இந்நேரம் வர இயற்கை விவசாயம். ஆரம்ப கட்டத்தில் ஒரு மாதிரியா இருந்தது. இப்போ வந்து எதுக்குமே வேலை கம்மியாக ஓரளவு நல்ல மகசூல் தரக்கூடியதாக மண் மாறிடுச்சு. அதனால் தொடர்ச்சியாக நம்ம சக்ஸஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இயற்கை விவசாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து அவேர்னஸ் கூட கொரோனாவுக்கு அப்புறம். அதுக்கு முன்னாடி வந்து அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20-30 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு ஆள் 2 பேர் பண்ணாங்க.
அது உண்மை.
இன்றைக்கி ஒரு பஞ்சாயத்தில் ஒரு 5 பேர் பண்ணுற அளவுக்கு இருக்குது. அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து இயற்கை வேளாண்மைக்கு நிறைய ஊக்கம் தர்ற வகையில் மண்புழு வளர்க்குறதுக்கான சீட்டு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பூச்சி பிடிக்கிறதுக்கான விளக்கு பொறி, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுண்ணி அட்டை,
ம். ம்.
வேப்பம் புங்கு கலந்த எண்ணெய் மருந்தாக தெளிக்கிறதுக்கு, இப்படி நிறையா தோட்டக்கலைத்துறையிலேருந்தும் கொடுக்குறாங்க, வேளாண் துறையிலேருந்தும் கொடுக்குறாங்க.
ம்.
முன்ன மாதிரி இல்லாமல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நுண்ணூட்ட உரங்களும் இயற்கையாகவே உள்ள நுண்ணூட்ட உரங்கள் மானிய விலையில் கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்து பாக்ஸோபாக்டீரியா, அசோஸ்பைரில்லம் இது எல்லாம் நம்ம பயன்படுத்தணும். அரசாங்கம் நிறையா கொடுக்குது.
ஆமாம்.
ஆனால் வாங்கியாந்து நம்ம விவசாயிகள் வந்து அதோட அருமை தெரியாமல் அதை பயன்படுத்தாமல் இருக்காங்க.
ம்.
என்னோடய வெற்றிக்கு எல்லாம் வந்து காரணம் வந்து பார்த்திங்கன்னா உயிர் பூஞ்சைகள் தான்.
ம்.
மண்ணில் வந்து நன்மை தரக்கூடிய பூஞ்சைகளை வளர்த்துட்டாலே நம்ம வேளாண்மை வந்து பெரிய வேலை நமக்கு இல்லை.
ஆமாம்.
அதைத்தான் நம்ம முதல்ல செய்யணும். அதைத்தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ம். சரி.
அதை கூட சொல்லுவாங்கல்ல, அந்த அகத்தி மரத்தை நட்டா அது கூட சொல்லுவாங்க. அப்போல்லாம் கிராமங்களில் பார்த்தீங்கன்னா இந்த கொள்ளைகள்லாம் அது இருந்திருக்கு.
வரப்புகள்லாம் அகத்தி மரம் இருக்கும். அகத்தி வந்து பார்த்திங்கன்னா நைட்ரஜனை வந்து நிறைய சேகரித்து வேர் முடிச்சுகளாக வந்து மண்ணில் பரவ செய்யும்.
ம்.
அதனால் மண் நைட்ரஜன் சத்து நல்லாயிருக்கும்.
ம்.
அதுக்கு அரசாங்கம் எந்த வகையில் உதவி செய்யுது அப்படின்னு சொன்னால் வேளாண் துறை செனப்பு, தக்கப்பூண்டு இந்த மாதிரி உரச்செடி வகையில் வந்து கொடுக்குறாங்க மானிய விலையில்.
ம். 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 ம்.
இப்போ வெளியே போய் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விலை கூட.
ஓ சரி. ம்.
ஆனால் 50 ரூபா 55 ரூபாயில் அரசு வேளாண் துறையில் போய் நீங்கள் வாங்குனீங்கன்னா கிடைக்கிது.
ம். ம்.
ஆனால் நம்ம அணுகணும்.
ம். ஓ சரி சரி.
அழுகிற பிள்ளை தான் பால் குடிக்கும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு என்ன தேவை எங்கே கிடைக்கும்.
ம். இந்த மாதிரி. ம். ம்.
நான் தோட்ட விவசாயம் பண்ண போகிறேன்னா தோட்டக்கலைத்துறையை தொடர்பு கொள்ளணும்.
ம்.
அதே மாதிரி நமக்கு அங்கே இயற்கை சார்ந்த விவசாயம் என்ன இருக்குதோ அதை நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான்.
ம். ம். போச்சு.
வேளாண் துறையில் வந்து போய் என்ன தேவைன்னு நம்ம அணுகணும்.
ம்.
நமக்கு இயற்கை விவசாயம் பண்ணுறோமா, நமக்கு என்ன மாதிரியான திட்டங்கள் இருக்குது, என்ன மாதிரியான மருந்துகள் தர்றாங்க அப்படிங்கிறத பார்த்தா அதை வாங்கி நம்ம பயன்படுத்திக்கணும்.
ம். ம். ஓ சரி சரி.
ஏன்னா விலை கம்மி இல்லை, வெளியே வாங்குறதோட இங்கே விலை கம்மி.
ம்.
அப்படி நம்ம மானியம் கிடைக்கிது, அந்த மாதிரி பண்ணணும்.
ம்.
தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா வருடம் வருடம் வந்து பார்த்திங்கன்னா சான்று,
ம்.
இயற்கை வேளாண் சான்று, அங்கீகரிக்கப்பட்ட சான்று.
ம்.
இது எப்போ தேவைப்படுது அப்படின்னா நம்ம விற்பனை பண்ணும்பொழுது நமக்கு தேவைப்படுது.
ம். ம்.
நம்ம இப்போ ஒரு பொருளை சும்மா சந்தையில் போய் நான் இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கையில் அது நமக்கு வந்து நம்பிக்கையின் பேரில் விற்பனை ஆகுது.
ம். ஆமா.
சான்று ஒன்று இருந்து பட்சத்தில் இப்போ ஒழுங்குமுறை கூடங்களில் நம்ம கொண்டு போய் வைக்கிறோம்.
ம்.
நம்ம விளைய வச்ச பொருளை வச்சுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்ன செய்கிறோம், அதை வந்து சந்தை வியாபாரிகள் வந்து பார்க்கையில் நம்ம வீட்டு இது வந்து நாங்கள் ஆர்கானிக் முறையில் பண்ணுறோம், எஃப்எஸ்ஐயில் நாங்கள் பதிவு பண்ணி இவ்வளவு காலம் ஆச்சு, நாங்கள் வருட வருடம் புதுப்பிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஓ இது இப்போ ஆர்கானிக் பொருள் அப்படின்னு சொல்லி மற்றதெல்லாம் வந்து ஒரு 10 ரூபான்னா இது ஒரு 15 ரூபா, ஒரு 20 ரூபா, இந்த மாதிரி நமக்கு கூடுதலான விலை கிடைக்கிது.
ம். ம். ம்.
அதை நம்ம செய்யணும்.
ஓ சரி சரி.
ஆமாம், நம்ம பண்ணிகிட்டே இருக்கலாம். வியாபார நோக்குக்கு வரும் பொழுது இது அவசியம் தேவைப்படுது.
ம்.
அது ரொம்ப ரொம்ப அவசியம்.
இப்போ ஒவ்வொரு கொல்லையிலுமே ஒவ்வொரு விதமான நெல், அது நஞ்சைக்கு ஒரு மாதிரி நெல் விதைக்க வேண்டியது இருக்குது, பிஞ்சக்காடுகளுக்கு ஒரு மாதிரி நெல் விதைக்க வேண்டியிருக்கு, வறட்சியை தாங்கக்கூடியதும் விதைக்க வேண்டியிருக்கு. அதே நேரத்தில் வந்துட்டு மழை வெள்ளம் அதிகமானால் அதுக்கும் விதைக்கக்கூடியது. இப்படி ஒவ்வொரு விதமாக 4 விதமாக நம்ம விதைக்கிறோம்னா இது ஒவ்வொன்றையும் அறுவடை பண்ணி அதை சேமிப்பு வைக்கிறதுக்கான வசதிகள் இப்போ எப்படி இருக்கு? வீடுல நம்ம எல்லாத்தையும் சேமித்து வைக்க முடியாது. இந்த நாட்டு இதுக்கு நம்ம உடனே வந்து நாட்டு ரக நெல் விற்பனைக்கு போகிறது கிடையாது.
கண்டிப்பாக
அதுக்கான வசதிகள் எப்படி இருக்குது, அதை எப்படி நம்ம பண்ணிக்கிறலாம்னா?
இப்போ நம்ம மேம்பட்ட வேளாண்மை, நம்மளோட அதுவும் குறிப்பாக தமிழர் வேளாண்மை மேம்பட்ட வேளாண்மை எப்படின்னா, ஒரு ரகத்தை சொல்லையிலேயே அந்த பருவமும் அதோட வந்துடும், பெயரை சொல்லையிலே.
ம். ம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா சம்பா சாகுபடி அப்படின்னு நம்ம சம்பா பட்டம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த பொருள் இப்போ மாப்பிள்ளை சம்பா, கருடன் சம்பா, சீரக சம்பா, சிவன் சம்பா அப்படின்னு சொல்லி பேருக்கு பின்னாடி சம்பா.
ம். ம். ஆமா. அதே போல நவரா பட்டம்.
அந்த சம்பான்னு வந்த ரகம் பூரா நீங்கள் வந்து சம்பா பட்டத்துக்கு பயன்படுத்தினா தான் நல்லாயிருக்கும்.
ஓ! சரி. ம்.
கார் அப்படின்னா கார்த்திகை மாதத்தில் கோடைக்கும் பயன்படுத்தலாம், குருவைக்கும் பயன்படுத்தலாம்.
ம். ஓ! சரி, சரி.
பூங்கார், சின்னார், கருத்தக்கார், சித்திரைக்கார், இப்படின்னு கார் வருதுல்ல, அது பூரா.
ம். ம்.
வைகாசி கோடைக்கு இருக்குல்ல, அது வந்து பார்த்திங்கன்னா அறுபதாம் கோடை, குருவை, அப்புறம் வந்து குள்ளக்கார், இந்த மாதிரி பூங்கார், இதுகெல்லாம் வந்து குருவைக்கும் வரும்.
ம்.
பேருக்கு பின்னாடியே வந்துடுது, அதனால ஒன்றும் தடுமாற்றம் இல்லை.
ம்.
ஆனால் ஒவ்வொரு மண்ணுக்கும் நமக்கு நிறைய என்ன சொல்கிறது, நிறைய வந்து பார்த்திங்கன்னா ரகங்கள் இருக்குது, நாட்டு ரகம்.
ம். ம். ம்.
இப்போ நீங்கள் புழக்கத்தில் வந்து சந்தையில் உள்ள இன்றைக்கி நவீன வேளாண்மையில் இருக்கிற அளவுக்கு ரகம்லாம் இல்லை.
ம்.
ஒரு எப்படின்னா விரல் விட்டு என்னென்னா ஒரு 15 ரகத்தில் வந்துடும்.
ம்.
ஹைப்ரிட் வெரைட்டியில் ஒரு 6-7 ரகம், ஒட்டு ரகத்தில் ஒரு 6-7 ரகம், இப்படி ஒரு 20க்குள்ளே வந்துடும். ஆனால் வந்து பாரம்பரிய நெல்லில் வழக்கத்தில் வந்து நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் மட்டுமே குறைஞ்சபட்சம் எப்படி பார்த்தாலும் இப்போ புழக்கத்தில் ஒரு 60 வகையான நெல் இருக்குது.
ம். இருக்கு. ம்.
ஆனால் 174 ரகம் நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஐயா கடைசியாக நெல் ஜெயராமன் ஐயா நமக்கு அறிமுகப்படுத்திட்டு போனது.
ம். அறிமுகப்படுத்தினார். ம்.
ராமநாதபுரம் மாவட்டத்துக்குன்னே வந்து சிவகங்கை, அதுவும் திருவாடனை,
ம்.
நம்ம வந்து திருப்பவனம், வைகை பாசன பகுதி, இதுகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப மகசூல் தந்ததாக குறிப்பிடுறது சங்க இலக்கியத்தில் தில்லை நாயகம்.
ம். ம்.
அடுத்து வந்து சண்டிகார், சமகாலத்தில் வந்து சண்டிகார்.
ஓ! ஆமா. ம்.
அது வந்து பார்த்திங்கன்னா குறைச்ச நாள் வீரியமான விளைச்சல் தரக்கூடிய ரகம், ஆனால் பெருவெட்டு.
ம். ம். ஆமா. ம்.
ஆமாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ தண்ணீர் நிறைய இருக்கிற இடத்துக்கு மடுமுழுங்கி, மடுனா பெரிய ஆழமான ஒரு இடத்த வந்து நிரப்பக்கூடிய இடம் மடுமுழுங்கி.
ஓ! ம். ம்.
அந்த மடுமுழுங்கிங்கிற நெல் நீர் பிடிப்பு பகுதியில்.
ம்.
இப்போ காட்டு யானம், அது வந்து பார்த்திங்கன்னா ஓங்கி வளரக்கூடியது, அதுவும் தண்ணீர் பிடிப்பு.
ம்.
இப்போ கம்மாய் இருக்குதுன்னா கரைக்கு முன்வாயின்னு சொல்லுவோம்.
ம்.
முன்வாயில் இருக்க நிலம் பூரா கம்மா பெருகும் பொழுது பிடிச்சிரும் தண்ணி.
ம்.
அந்த மாதிரி ரகங்களுக்கெல்லாம் வந்து மாப்பிள்ளை சம்பா, காட்டு யானம், கருடஞ்சம்பா, புழுதி சம்பா விதைப்புக்கு இந்த மாதிரி ரகங்களை பண்ணையில் தண்ணியிலேருந்து பாதிப்பு இல்லை.
ம்.
இன்னும் குறிப்பாக நமக்கு என்ன பெரியதுன்னா, கூடுதல் மழை பெஞ்சாலும் நம்ம ரகம் வந்து என்ன செய்யுது அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் முளைச்சிடாது.
ம். ம்.
இன்றைக்கி இருக்கிற ரகம் வந்து பார்த்திங்கன்னா 3 நாள் தூறல் போட்டாலே முளைச்சிரும்.
ம்.
ஆனால் நம்ம பாரம்பரிய நெல் அவ்வளோ சீக்கிரம் முளைச்சிடாது.
ம்.
அப்போ பெரிய பாதிப்பு இருக்காது. எல்லா பகுதிக்கும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு சிறப்பு நெல் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிவகங்கை மாவட்டத்துக்கு எப்படி சண்டிகாரு, ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு எப்படி புழுதி சம்பா, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாப்பிள்ளை சம்பா கும்பகோணம், தஞ்சாவூர் இந்த பகுதிகளுக்கு வந்து மாப்பிள்ளை சம்பா, புதுக்கோட்டை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் வடக்குக்கு கருப்பு கவுனி, இப்படி ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு நல்லா விளையக்கூடிய ரகங்களாக இருக்குது.
ம்.
ஆத்தூர் பகுதிக்கு கிச்சடி சம்பா, அண்டு சேலம் பகுதிக்கு சேலம் சன்னா. அது அந்த காலத்தில் பெயரே வந்து இந்தந்த பகுதியை குறிப்பிட்டு தான் பெயரே இருக்குது. இப்போ சேலம் உருட்டு தக்காளி, தேனி பெரிய குளம் தக்காளி, PKM 1ன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி பெயர்லேயே வந்துடுது. அதனால் வந்து நம்ம அந்த அந்த பகுதிக்கு பண்ணணும். இன்றைக்கி நவீன வேளாண்மையில் ஒரு சிக்கல் இயந்திரமயமாக்கல். அன்னைக்கு எந்த நெல்லை போட்டாலும் ஆளு தான் அறுவடை. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இழப்புன்னு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி வந்து எப்படின்னா எல்லோரும் விதைக்கும் போது நம்மளும் விதைக்கணும், எல்லோரும் அறுவடை பண்ணும்போது நம்மளும் அறுவடை பண்ணணும். அப்போ நம்ம தேர்ந்தெடுக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னால், அவங்க எல்லாம் எப்படி வெள்ளாமையில் எந்த ரகத்தை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அதுக்கு வயசு ஈக்குவலாக நம்ம பாரம்பரியத்தில் என்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்போ அம்மன் தேர்ந்தெடுக்கிறாங்க 135 140 நாள்னால் 140 நாளில் நம்ம இலுப்பப்பு சம்பா, ஆத்தூர் கிச்சடி சம்பா, குளவாழை, சீரக சம்பா, இந்த மாதிரி 120 நாள் 130 நாளில் தூயமல்லி, சிவன் சம்பா, இந்த மாதிரி ரகங்களை நம்ம தேர்ந்து எடுத்துக்கணும். அப்போ தான் அவங்க பிறக்கையில் நம்மளும் பிறக்க முடியும், அவங்க அறுக்கையில் நம்மளும் அறுக்க முடியும். முன்ன பின்ன ஒரு 10 நாள் கிடந்தால் நம்ம பாதுகாக்கலாம். ஆனால் 20 நாள் இந்த மாதிரி இருந்தால் பாதுகாக்க முடியாது. அப்போ அடைப்பு பகுதிகளாக இருந்தால் பெருநெல்லுகளை நம்ம போட்டு பாதுகாக்கலாம். உங்கள் மாவட்டங்களில் இது ஒரு சிக்கல். மாடுகளை அப்படியே அவுத்து விட்டுருவாங்க, பின்னாடி நமக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும்.
அவுத்து விட்டுருவாங்க.
அப்போ நம்ம தேர்ந்தெடுக்கிற ரகம் நமக்கு இது சரியாக வரும் அப்படின்னு. அடுத்து வந்து இயந்திரமயமாக்கப்பட்டதில் பெரிய சிக்கல் என்னென்னா, விளைய வச்சதை இழப்பு நிறையா. குட்டை ரகங்கள் இழப்பு அதிகம் இருக்காது. ஏன்னா வந்து குட்டையாக இருக்கிறதுனால அது வெட்டையில் வந்து கொட்டாது. ஆனால் நம்ம ரகம் வந்து நல்லா வளர்ந்து விழுகக்கூடியது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, மிஷின் வந்து வெட்டி உருவையில் இப்போ மாப்பிள்ளை சம்பா, கருடஞ்சம்பா, காட்டியானம், புள்ளி சம்பாலாம் நல்லா 5 அடி 6 அடி வளரக்கூடியது, 9 அடி கூட வளரக்கூடியது.
வாழக்கூடிய
அது விரயமாகும். அந்த மாதிரி நெல்லுகளை வந்து மிஷினர் வைக்கி தேர்ந்தெடுக்கிறத நம்ம குறைச்சிக்கணும்.
குறைச்சிக்கணும்.
கையறுவை பண்ண முடியுங்கிற ஆள், ஏன்னா விளைய வச்சு இழப்பு வர்றதுங்கிறது பெரியது இல்லை.
ஆமாம்.
இந்த பாதி பாதியாக விட்டு அறுத்துட்டு கூட கூண்டு வண்டியில் கூட வச்சு அடிச்சுக்கலாம்.
ஓ சரி.
ஆனால் மண்ணில் தான் திருப்பி போகும், அறுவடை பண்ணி முடியாமல்.
ஆமாம்.
அதை நம்ம தேர்ந்தெடுக்கிற ரகம் இருக்குது. அதே மாதிரி பொதுவாகவே நெல் வந்து நீரில் விளையக்கூடியது.
ம் ம்
அப்போ நீரில் விளையக்கூடியதுங்கையில் இப்போ இருக்க விவசாயத்தில் என்ன சிக்கல், குட்டை ரகங்களை போட்டு நல்லா மழை பெஞ்சால் தண்ணியை வெட்டி விட்டுறா, அப்புறம் தண்ணி இல்லைன்னு கஷ்டப்படுறா.
ம் ம். ஆமாம்.
ஆனால் பாரம்பரிய ரகத்துக்கு நீங்கள் பயப்படவே வேண்டாம்.
ம்.
வரப்பு உயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயரும், கோன் உயர மன்னன் முடியும்.
ம். ம்.
வரப்பு தான் மெயின்.
ஆமாம்.
அப்போ எந்த அளவுக்கு நீங்கள் மழை தண்ணீரை சேகரித்து கட்டி வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு கட்டினாதான் நமக்கு தண்ணீர் பற்றாக்குறையும் தீரும், நம்ம வீரிய விளைச்சலையும் எட்ட முடியும்.
ம். வெட்ட முடியும்.
ஏன்னா நைட்ரஜன் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிஜனும் நைட்ரஜனும் மழைச்சத்தில் கரிமமும் வந்து நிறைய இருக்குது.
ம்.
அதை வீணாக்கக்கூடாது.
ம்.
அப்போ நாட்டு ரகங்களை நட்டால் தான் நீங்கள் கட்டி போட முடியும்.
ஓ! சரி, சரி.
தண்ணியை வறட்சியை கட்டுப்படுத்த தாங்கி வளரக்கூடியதாக இருக்கும்.
ஆ.
அந்த மாதிரி தேர்ந்தெடுத்துக்கணும். இன்றைக்கி வந்து சன்ன ரகம் மக்கள் வந்து விருப்பப்பட்டு சின்னமாக இருக்கணும் சின்னமாக இருக்கணும் அப்படின்னு தேர்ந்தெடுத்துக்கிறாங்க.
ம். ம்.
ஆனால் வந்து பெருவாரியான நாட்டு ரகங்களில் மோட்டார் ரகங்களில் தான் சத்துக்கள் கூட.
ஆமாம்.
இப்போ இந்திய நெல் ஆராய்ச்சி கழகம் வந்து பார்த்திங்கன்னா 100 கிராம் அரிசியில் எவ்வளவு எவ்வளவு சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி வெளியிட்டிருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா 100 கிராம் அரிசியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 கிராம், ஒரு 9 கிராம், 10 கிராம், 32 கிராம் இப்படி வந்து பார்த்திங்கன்னா நார் சத்து, இரும்பு சத்து, மெக்னீசியம், அடுத்து மாவு சத்து, துத்தநாக சத்து இப்படி இருக்குது. ஆனால் இன்றைக்கி இருக்கிற வெரைட்டியில் இதெல்லாம் இல்லை. நீங்கள் எப்போ வேணாலும் டெஸ்ட்டுக்கு கொடுக்கலாம்.
வெறும் மாவு சத்து மட்டும் தான் இருக்கு.
கார்போஹைட்ரேட்டுங்கிற மாவு மட்டும்தான் இருக்குது.
மட்டும்தான் இருக்கு. ஆமா.
இன்சுலினும் இல்லை, இரும்பு இல்லை, நார் சத்து இல்லை.
ஆமா.
இயற்கையாக இருக்கக்கூடிய நெல்லுகளில் இரும்பு சத்து இருக்குது. அதை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா பில்கேட்ஸுக்கு ஒப்பந்தம் போடுறோம். எங்கள் மாநிலத்துக்கு வந்து செறிவூட்டப்பட்ட அரிசி, இரும்பு சத்து பற்றாக்குறை, அதுக்காண்டி ரேஷன் கடைகளில் 100 கிலோவுக்கு 1 கிலோ செறிவூட்டப்பட்ட அரிசியை கலந்து கொடுக்குறோம்.
ம். அரிசி வேணும்.
இதெல்லாம் எவ்வளவு பைத்தியக்காரத்தனமாங்கிறது என்ன சொல்கிறது.
ம். ம். தெரியல.
மாப்பிள்ளை சம்பாவை விட இந்த நெல்லுகளை வந்து அரசு கொள்முதல் பண்ணி மதிப்பு கூட்டி பிள்ளைகளுக்கு சத்துணவாக பால்வாடி பிள்ளைகளுக்கு, பள்ளிக்கூடத்து குழந்தைகளுக்கு கொடுத்தாலே முதல் கட்டமாக போதும்.
ம்.
விவசாயம் பண்ணுற நமக்கும் இப்போ வந்து டிபிசியில் கொள்முதல் பண்ணுறாங்கல்ல, அரசு கொள்முதல் நிலையத்தில் சன்ன ரகம், மோட்டார் ரகம் இதுதான் அவங்க கொள்முதல் பண்ணுறாங்க.
ம். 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 ம்.
ஆனால் நம்ம பாரம்பரியத்தை பண்ணிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று போட்டால் மோட்டார் ரகத்தில் போடணும், இல்லாட்டினா சன்ன ரகத்தில் போடணும்.
ம். ஆமா. அந்த சிக்கல் இருக்கு.
இதுக்கு தனித்தன்மை இருக்குது.
ம்.
ஆனால் என்ன பண்ணணும்னா அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் பாரம்பரிய ரகங்களும் கொள்முதல் செய்யப்படும்னு கொள்முதல் பண்ணி அதை தனியாக வந்து பிள்ளைகளுக்கு மதிப்பு கூட்டி கொடுக்குற அனுப்பி வச்சால், குறிப்பாக ரேஷன் கடையில் வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி, இந்த பச்சரிசி நம்ம வந்து ஆந்திராவில் வந்து இறக்குமதி பண்ணுறோம்.
ம். ஆமா. ம். ம்.
ஆனால் நம்ம நாட்டில் இந்த பச்சரிசி கூட குறைச்சலாக கொடுக்குறது தானே ரேஷனில் புழுங்கலோட, அது கூட கொடுக்கலாம்.
ம்.
அப்படி கொடுக்கையில் இப்போ விவசாயம் பண்ணுற நம்மளை மாதிரி ஆட்களுக்கு வந்து நல்ல விலை கிடைக்கும் பொழுது, நல்ல விலைங்கிறதோட இப்போ மன உளைச்சல் என்னென்னா பாரம்பரியம் பண்ணுனா எங்கேன்னு விற்கிறது
ம். விக்கிறது. இது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு இன்னைக்கு இல்ல.
பண்ணுறவங்களுக்கு பெரிய மன உளைச்சல்.
பெரிய மனச.
இதுக்கு வந்து இப்போ சமீப காலமாக ஓராண்டுகளாக அரசாங்கம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் உங்கள் பாரம்பரிய ரகங்களை கொண்டு போய் வச்சு வருகிற வியாபாரிகளை ஈர்த்து அதை விற்பனை பண்ணி நல்ல விலைக்கு கொடுக்குறத செய்கிறாங்க. உதாரணத்துக்கு இப்போ திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூட தமிழ்நாட்டிலே என்னை கேட்டால் சிறப்பாக செயல்படுது, நல்ல இதுவாக இருக்குது.
ஓ! சரி. ம்.
அந்த மாதிரி நம்ம பயன்படுத்திக்கணும்.
ம்.
எல்லா விவசாயிகளுமே உதாரணத்துக்கு அறுவடை பண்ணோன்னே விற்கிறதுக்குன்னு நினைக்கக்கூடாது.
ம்.
குறைஞ்சது ஒரு 3 மாதம் அவகாசமாவது எடுத்துக்கொண்டு நல்லா காய வச்சு தூத்தி விற்றா கூடுதல் விலை கிடைக்கும்.
அறுவடை பண்றோம். நமக்கு இந்த பாதுகாப்பு கருதி அதை அந்த நெல்லை எங்கே வச்சு பாதுகாக்கிறதுன்னு தெரியாதனால இந்த முடிவு அவங்க எடுக்கிறாங்க. இந்த பாதுகாப்பு
மாவட்டந்தோறும் ஒவ்வொரு ஒன்றியத்துக்கும் குறிப்பாக பஞ்சாயத்து அளவில் கூட அரசுகள், அரசாங்கம் என்னன்னா சேமிப்பு கிடங்கு கட்டி கொடுத்துருக்காங்க.
ம். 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 அதை பயன்படுத்திக்கணும் முறையே.
பயன்படுத்தணும்.
ஆமா.
நம்ம போய் நம்ம பதிவு பண்ணி எங்கள் பொருளை இங்கே வச்சுக்கிறோம் குறைஞ்ச வாடகைகளில் கொஞ்சம்.
ம்.
இப்போ குடோன்களில் நம்ம ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் வச்சு நம்ம விற்பனை பண்ணிக்கிறதுக்கு தோது. இந்த மாதிரி பஞ்சாயத்து அளவில் கட்டி கொடுத்துருக்க சேமிப்பு கிடங்குகளில் கொண்டே வச்சு பாதுகாத்துக்கிறது நல்லது.
நல்லது. ம்.
வீட்டில் நம்ம அந்தளவுக்கு பண்ண முடியாது, கூட குறைச்சி கொஞ்சமாக வச்சுக்கலாம்.
ம்.
ஆனால் கூட குறைச்சி விளைய வைக்கிறவங்க பண்ண முடியாது. அதுக்காண்டி தான் இந்த மாதிரி கட்டி கொடுத்துருக்காங்க. நம்ம தான் போய் அதை பயன்படுத்திக்கணும். எல்லோரும் பயன்படுத்தும் பொழுது கவனம், அரசாங்கத்துக்கு ஒரு கவனம் வரும்.
ம்.
நிறையா வருது, ஆனால் நமக்கு கட்டடங்க வசதி இல்லை, அப்போ தேவை அதிகமாக இருக்குது அப்படிங்கையில் என்ன பண்ணுவாங்க, இன்னும் கூடுதலாக கட்டடம் கட்ட நினைப்பாங்க.
ம். ஆமா.
இங்கே கட்டி கொடுத்த கட்டடத்தையே நம்ம பயன்படுத்தாமல் தனியார் வியாபாரிகள் தான் பயன்படுத்திக்கிறாங்க.
ம். ஓ! சரி, சரி. ம்.
விவசாயிகள் பெரும்பாலும் பயன்படுத்தலை.
ம்.
தனியார் வியாபாரிகள் 10 ஒன்று நிறையா 10 ஒன்று கொண்டே கொடுத்து அவங்க கொள்முதல் பண்ணதை கொண்டே அங்கே வச்சு விற்றுக்கிறாங்க.
ம். ம்.
இது வந்து பார்த்திங்கன்னா தவிர்க்கணும்னா விவசாயிகள் அதை நாடி போகணும். உடனே அறுத்த உடனே காய வச்ச உடனே விற்கணும்னு நினைக்காம பண்ணால் நல்லாயிருக்கும். இன்றைக்கி பொதுவாகவே பாரம்பரிய நெல்லுக்கு இந்த ஆண்டு கூட கூடுதலான வரவேற்பு தான்.
இருக்கு. ம்.
ஏன் அப்படின்னா மக்கள் எனக்கு வந்து இப்போ நான் வந்து ஆனி மாதத்துலேருந்து விதை கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். எப்போதும் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதம் வரை விதை இருக்கும்.
ம்.
ஆனால் இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, இப்போவே முடிஞ்சிச்சு.
ஆமா. ஆமா.
எல்லா ரகத்துலேயும் 5 மூடை 6 மூடை இருந்துச்சு, 18 ரகம்.
ம்.
நிறையா ரகம் முடிஞ்சிச்சு. இப்போவும் நிறையா ரகம் முடிஞ்சிச்சு. இப்போ ஒரு குறிப்பாக வந்து ஒரு 7-8 ரகம் தான் இருக்குது.
ம்.
என்ன சொல்லி வர்றாங்க அப்படின்னா, வீட்டு சாப்பாட்டுக்காக இந்த தவணை 1 ஏக்கர் பண்ணணும்ப்பா, வீட்டு சாப்பாட்டுக்காக 1 ஏக்கர் பண்ணணும்.
ம். ஆமா.
அந்த பக்கத்தில் ஒரு தம்பி பண்ணியிருந்தான் போன வருஷம் தூயமல்லி, நல்லா இருந்துச்சியா.
ம். ம்.
பக்கத்தில் கவுனி பண்ணியிருந்தாங்க, நல்ல விலை போச்சு, நல்லா இருந்துச்சு.
ம். ம்.
எனக்கு இந்த வருஷம் கவுனி போடணும். அதே மாதிரி ஆத்தூருக்கு செடி சம்பா நட்டிருந்தாங்க, எனக்கு போன வருஷம் கொஞ்சம் கொடுத்தாங்க, சாப்பாட்டுக்கு நல்லா இருந்துச்சு, மகசூல் நல்லா இருந்துச்சு. அது மாதிரி ரகம் ஏதாவது இருக்கா கேட்டு வர்றவங்க.
ம். ஓ! இந்த மாரி கேட்டு வருவாங்க.
இப்போ ஆத்தூருக்கு செடிச்சம்பாவுக்கு ஈக்குவலாக எதுவும் இருக்கா? குளவாழை இருக்குது, தங்கச்சம்பா இருக்குது, எப்படி சொல்கிறோம். எப்போ எனக்கு சன்னமாக வேணும், பிள்ளையெல்லாம் சன்னமே சாப்பிட்டு பழகிருச்சு, திடீர்னு பெருசாக கொண்டு போய் கொடுத்தோம்னா பிள்ளைய அது சிவன் சம்பா, சேலம் சன்னா, சீரக சம்பா, இப்படி நம்ம சாய்ஸு குறிப்பாக வந்து நிறைய நம்ம நாட்டு ரகத்தில் தான் இருக்குது.
ம். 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 ஓ! ஆமா.
இப்போ எப்பா 35 நாள் தாயா எனக்கு மழை இருக்கும், 20-40 நாள் தாயா மழை இருக்கும், அந்த 40 நாளுக்குள்ளே விளையிற அளவுக்கு என்னையா இருக்குது அப்படின்னா 60ஆங்குருவை.
உண்மதான். ம். ஆமா. <unintelligible> என்ன இருக்கு? ஆமா.
நமக்கு விதைச்சதுலேருந்து 45 நாள் 50 நாள் தண்ணி, இங்கே ஈரப்பதம் தண்ணி கிடச்சா போதும்.
<unintelligible> போதும். ஆமா.
குறைஞ்சபட்சம் ஏக்கருக்கு 16 மூடை நல்லா விளைஞ்சு கவனிச்சோம்னா 25 மூடை.
ஆமா.
நான் சொல்கிறது குறைஞ்ச அளவு, எதுவுமே தேடாமல் எதுவுமே பண்ணாமல் இருந்தால் கூட 16 மூடை வந்துடும் விதைச்சிட்டு.
ஆமா. ஆமா. ஆமா.
அதே மாதிரி நல்லா களை எடுத்து நல்லா பராமரித்து வந்தோம்னா 25 மூடை வரும்.
3 வரும். ம்.
மிஞ்சி 70 நாள் தான், வேறு எந்த இதுலேயும் இந்த சாய்ஸ் இல்லை.
ம். இல்ல. ஆமா.
இப்போ நவரா, இப்போ உங்களுக்கு இந்த ரத்தசாலி நீங்கள் வாங்கிறீங்க.
ஒரே நெல்லு ஒரே மாரி. ஆமா.
ரத்தசாலிங்கிறது ரொம்ப மென்மையான நெல், 120 நாள் தான், நல்லா ஈல்டு தரக்கூடியது, நல்லா சன்ன ரகம்.
ஆமா. ம்.
சன்ன ரகமாக கேட்குறவங்களுக்கு இதை பாருங்கள், இந்த சன்ன ரகத்துக்கு மேலே நீங்கள் இருக்குமா அப்படின்னா அவங்களும் நம்மளுக்கிட்ட போட்டி போடுற அளவுக்கு இன்னும் நெல் கண்டுபிடிக்கலை என்னைய கேட்டால்.
ம். ஆமா. உண்ம. நம்ம இயற்கைக்கு நிகர் இயற்கை தானே.
இயற்கை தான் இங்கே வந்து பெரிய சொத்து.
ஆமா.
இப்போ வாசனை சீரக சம்பா எடுத்துக்குவோம், வாய்க்குள்ள அள்ளி போட்டு மெல்லையிலேயே எவ்வளோ வாசனையாக இருக்கும்.
ஆமா.
இழுப்பப்பூ சம்பானா அந்த இழுப்பப்பூ வாசனை அப்படியே வருது மென்று சாப்பிடையில்.
ஆமா. ம்.
இதுதான் நம்ம ரகத்துக்கிட்ட இருக்குது. நிறைய ரகம் இருக்குது, சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
ம்.
அவ்வளவு ரகம், எல்லாத்துக்கும் ஒரு பேர் காரணம் பாருங்கள். குடல் வாழ்கிறதுக்கு குடவாழை, கர்ப்பப்பைக்கு கருப்பு கவுனி, கண்ணுக்கு கருடன் சம்பா, மாப்பிள்ளை மாதிரி திரேகத்துக்கு மாப்பிள்ளை சம்பா.
ம். ம். ஆமா. ஆமா. ரொம்ப மாப்பிள்ளை சம்பா. ம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தூய மல்லி அப்படின்னா தும்பப்பூ கலரில் ஒரு சோறு, அவ்வளோ வெள்ளை நிறமான நெல்.
ஆ ஆமா. ஆ.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கருங்குருவை, கண்ணங்கரையர்னு குருவை நெல்லுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புத்தர் காலத்திலேருந்து பயன்படுத்துகிறதா ஆவணங்கள் குறிப்பிடுது.
ம். ஆமா. அந்த கருப்பு வந்து சத்துன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
கருந்தோடு இந்த வயலட் கலர் இருக்கு அப்படின்னா உடம்புக்கு சத்து, அதை எடுத்து.
சத்து. அப்படி ரகம் நம்ம பாரம்பரியத்தில் தான் இருக்குது. அது இப்போது என்னைய கேட்டால் வந்து கண்ணு கட்டுற தூரத்தில் வந்து நல்ல காலம் தெரியுது
ஆமா. இயற்கை. உண்மதான்.
அப்படின்னு தெரியுது.
சரி, சரி, சரி. இப்ப எங்க ஊரு இப்ப வானம் பார்த்த பூமிக்கு எங்க ஊர்லாம் வந்து ஆரநாறு தான் போடுவாங்க. ஒரேடி ஆரநாறு போட்டோம் அப்படின்னு அந்த மாதிரி மைண்ட் செட்லேயே உள்ளவங்களுக்கு எது உகந்தது, எதை பண்ணலாம்? அதாவது எங்களுக்கு வானம் மழை பேஞ்சாலும் பெய்யும், பேயாட்டாலும் இல்லை, மழையும் தாங்கணும், வறட்சியும் தாங்கணும். அந்த காலங்களும் வந்து எப்படி இருக்கணும்னா அந்த ஆர்என்ஆருக்கு ஈக்குவலாக 110 நாள் 120 நாளுக்குள்ள முடிகிற மாதிரி இருக்கும். இவங்க எந்த மாதிரி நெல்லை விதைச்சா உகந்ததாக இருக்கும்?
இப்போ ஆர்என்ஆருக்கு ஈக்குவலாக, ஆர்என்ஆருக்கு சின்னமாக, ஆர்என்ஆர் வயசுலேயே வந்து சிவன் சம்பா.
ம்.
அதை விட சின்ன ரகம் வந்து இல்லை.
ம்.
சிவன் சம்பாங்கிற ரகம் வந்து ஆர்என்ஆர் எல்லாம் வந்து ஆர்என்ஆரோட பெரிய இது, நல்ல ஈல்டு தரக்கூடியது, சாப்பாட்டுக்கு அவ்வளவு அருமையாக இருக்கக்கூடியது.
ம். ம். ம்.
சிவனோட நெற்றிக்கண் எந்த மாதிரி அந்த வரைபடத்தில் இருக்கோ அதே மாதிரி தான் அந்த நெல் இருக்கும்.
ம். ம். பார்க்க.
அது வந்து பார்த்திங்கன்னா 130 நாள் அது மொத்த நாளே.
ம். ம்.
அதிகபட்சம் 5 நாள், 135 நாள். இப்போ ஆர்என்ஆர்னு சொல்கிறோம், அதுவும் வந்து பார்த்திங்கன்னா 120 நாள் வந்துடுது.
ம்.
பாரம்பரியத்தில் சிவன் சம்பா அந்த ஈக்குவலாக.
ம்.
அடுத்து பாரம்பரியத்தில் ரத்தசாலி.
ம்.
இன்னும் வயசு கம்மியாக சன்ன ரகத்தில் நீங்கள் கேட்டது இந்த மாதிரி. கொஞ்சம் மோட்டார் ரகம் அப்படின்னு சொன்னால் நவரா, அதெல்லாம் நல்ல ஈல்டு தரக்கூடியது.
ம். ஓ! சரி.
அடுத்து வந்து பூங்கார், நல்ல ஈல்டு, குள்ளக்கார், இந்த மாதிரி விதப்புக்கு வந்து சிறப்பான நெல்.
ம். ம். ம்.
ஆனால் பெருவெட்டு.
பெருவிட்டு. ம்.
இப்போ இட்லி போடணும் அப்படின்னு சொன்னால் இட்லிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குள்ளக்காரு, சண்டிகாரு சூப்பராக இருக்கும்.
ம். ம்.
வயசு 110 நாள் தான், 120 நாள் தான், 110 நாள் 120 நாளில் விளையக்கூடிய ரகங்கள்.
ம்.
இந்த மாதிரி ரகங்களை பண்ணணும். அது என்ன, நீங்கள் ஆர்என்ஆர் 1800 ரூவா எடுக்கிறாங்க, ஒரு ஏக்கருக்கு 15 மூடை வருது.
ம். ம்.
ஏன்னா அது சன்னம், எடையே நிற்காத ஒரு ரகம்.
ம். ம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1800 ரூவாங்கையில் 15 மூடை நீங்கள் டிவைட் பண்ணி கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க.
ம்.
ஆனால் நீங்கள் இந்த சண்டிகாரு, குள்ளக்காரு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 மூடை வரும் அசால்ட்டாக.
சரி. ம்.
25 மூடை குறையாது.
ம்.
ஏன்னா நல்ல வெயிட் உள்ள ரகம். அந்த ரகத்துக்கு வந்து மருந்துக்கு என்ன தோளில் தூக்கி போட்டுக்கிட்டே தெரியணும்.
ம்.
இந்த நம்ம ரகங்களுக்கு மருந்துக்கு என்ன தூக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ஆமா.
அந்த ரகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து யூரியா, பொட்டாசு, டிஏபி இல்லாட்டி 20க்கு 20 காம்ப்ளெக்ஸு போடலைன்னா நீங்கள் கருதையே பார்க்க முடியாது.
ஆமா. ம். பார்க்க முடியாது. உண்ம.
ஆனால் இந்த ரகத்துக்கு இது தேவையே இல்லை. நம்ம ரகத்துக்கு இதெல்லாம் தூக்கணுங்கிற அவசியமே இல்லை.
ஆமா. ம்.
அப்போ வந்து செலவினமும் கம்மியாகுது.
ம்.
நீங்கள் 1800 நம்ம ரகத்தை 1600 போடுங்க, 25 மூடையும் 15 மூடைக்கும் டிவைட் பண்ணி பாருங்கள்.
ஆமா. இதுதானே.
செலவும் கம்மி, மூட்டை கணக்குக்கும் எண்ணிக்கைக்கு கூட வருது.
இது நல்லா. சரி.
அதே பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா விலையும் வந்து பார்த்திங்கன்னா நார்மலான விலை. அப்படிங்கையில் ஒன்றும் நம்ம சிக்கிக்கிட்டோம்.
அதான்.
அவர் என்ன பண்ணுறாரோ அதை பண்ணுறோம், அவர் என்ன பண்ணுறாரோ அதை பண்ணுறோம். நம்ம என்ன பண்ணணும்னு நம்ம முடிவெடுக்க முடியாத நிலைமைக்கு.
மாட்டு பந்தயமா செம்பரி ஆட்டம் பண்ண மாதிரி ஆயிடுச்சு காலம்.
ஆமாம், மொத்தமாக வந்து விளம்பரதாரர்கள் முன்னாடி வந்து 20 மூடை அவிக்கிற அளவுக்கு கெப்பாசிட்டி மிஷினரி இருந்தது.
ஆமா. ம்.
இப்போ 2000 டன்னோட, 2 டன்னுலேருந்து 2000 டன்னோட அவிக்கிற அளவுக்கு பாய்லர்ஸ் வந்துருச்சு, நவீன மிஷினு.
ம். ம். ம்.
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 ரகம் புழக்கத்தில் இருந்துச்சுன்னா அவிக்கிறதுக்கு வைக்கிறதுக்கு சிரமம்.
ம். சம்.
அதனால அவங்க என்ன பண்ணுறாங்க, புழக்கத்தில் 4-5 ரகம் தான் இருக்கணும்.
ஆமா.
உண்மதான்.
அப்படின்னு ரிலீஸ் பண்ணுறாங்க நெல்லையே.
ஓ! ம்.
இதுதான் நம்ம விவசாயிகளுக்கு பெரிய சிக்கல்.
சிக்கலா இருக்கு.
விலையும் அவங்க தான் நிர்ணயிக்கிறாங்க.
ஆமா,
நல்லா விளைஞ்சிருச்சுன்னா விலையை குறைச்சிட்றாங்க.
ஆமா.
போன ஆண்டு அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா 2200 ரூபாய்க்கு எடுத்தாங்க.
ம், ம்,
காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், டெல்டா மாவட்டம் 4-5 மாவட்டம் விளையலை,
ம், ம்,
போர் உள்ள பகுதி தான் விளைஞ்சது. போர் வச்சுருக்கவங்க திருப்பி நம்ம மாவட்டங்கள் கொஞ்சம் விளைஞ்சிச்சு. டெல்டா மாவட்டம் சுத்தமாகவே இல்லை, தண்ணி வராமல்.
ம்,
அப்போ வந்து விலை இருந்துச்சு.
ம்.
அங்கே விளைய ஆரம்பிச்சிச்சுன்னா விலை கம்மி பண்ணிடுவாங்க.
ஓ! சரி, சரி.
ஆனால் அரிசி கடையில் எப்போ பார்த்தாலும் 70 ரூபா, 65 ரூபா, 80 ரூபா விற்கும்.
ரூ. 70 அது குறையில்லாத விக்குது. அரிசி விலை இன்னைக்கு கூடிக்கிட்டே போகுது.
நிறைய அரசு போன ஆண்டு கூட சொன்னது 3 வருடத்துக்கு தேவையான நெல் நம்மகிட்ட இருக்குது, கொள்முதல் பண்ணி அப்படின்னு சொல்லி.
அப்படின்னு. ஆமா.
அது எங்கே இருக்குதுன்னு தெரியலை.
<laughs> எல்லாம் மழையில ஊறிக்கிட்டு இருக்கிறதா நம்ம ஃபேஸ்புக் வீடியோவுல தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இந்த படுதாக்கள்லாம் பட்டு
ஆமா. கொஞ்சம் கூடுதல் முக்கியத்துவம் குடுத்து இந்த அரசு நமக்கு வந்து இந்த இயற்கை விவசாயத்தை மீட்டெடுக்கிறதுக்கு பண்ணணுங்கிறது நம்மளோட வேண்டுகோளாவும் இருக்கட்டும்.
எல்லாரோட எதிர்பார்ப்பு, கோரிக்கை. ஒவ்வொரு முறையும் நம்ம அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
கோரிக்கை இருக்கு.
எதிர்பார்ப்போம்.
ம்.
காலத்தின் தேவை கருதி ஒரு வேலையை செய்யும் பொழுது தான் மக்களும் பயன்பெற முடியும், மன்னனும் திருப்தியான நிலையான நிம்மதியான ஆட்சி செய்ய முடியும்.
ஆ. முடியாமா.
காலத்தின் தேவை கருதாது காலத்தை எதிர்காலத்தையும் கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் எந்த ஒரு மன்னன் வந்து சீர்தூக்கி பார்க்காம தன் ஆட்சியை கொண்டு போகணும்னு நினைக்கிறாரோ அந்த மன்னன் வந்து நீடித்த சாம்ராஜ்யமாக இருந்ததில்லை.
இல்ல. ம்.
இப்போ 200 ஆண்டுகள் சோழ சாம்ராஜ்யம் நீடிச்சிருந்ததுக்கு காரணம் என்னென்னா, இப்போ எந்த காலத்துக்குமான தேவை நீர் தேவையை அவங்க வடிவமைச்சாங்க.
ம். ம்.
அகழி, குளம், குட்டை, கண்மாய், மதகு, மடகு, மடைகளை பராமரிப்பதற்கென்றனே ஆட்களை நியமித்து அவங்களுக்கு நிலம் விட்டு அந்த மடைகளை தூர்ந்து போன மடைகளை தூர்வாரி விவசாயம் பண்ணுறதுக்கான பராமரிப்பு, வரத்து கால்வாய்களை இவர்கள் தான் பராமரிக்கணும், பாசன கால்வாய்களை இவர்கள் தான் பராமரிக்கணும்.
ம். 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 ம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நடுகள் களத்தில் நட்டு இந்த அளவுக்கு பிறகு தான் எல்லோரும் விதை பாவணும்.
ம்.
இந்த இடத்துல வந்து இந்த கல்லில் இந்த இடத்துக்கு தண்ணி வந்து தொட்டதுக்கப்புறம் தான் நீ விதையே பாவணும். ஏன்னா அப்போ தான் தண்ணீர் பத்தும். இத்தனை அளவுக்கு பெருகிருச்சுன்னா இவ்வளவு பரப்பளவில் தான் நீ விவசாயம் பண்ணணும். அவ்வளவு கட்டமைப்போட எதிர்காலத்தை கருதி நிகழ்காலத்தில் வெற்றி அடைய அவ்வளவு அருமையாக செஞ்சுருக்காங்க.
ம். கண்டிப்பா.
வருகிற அரசுகள் அதெல்லாம் வந்து இப்போ ஆளும் அரசாக இருக்கட்டும், வரப்போகிற அரசாக இருக்கட்டும், எந்த அரசாக இருந்தாலும் அதை சீர்தூக்கி பார்த்து பண்ணுனா மட்டும்தான் நல்ல மக்கள் செழிப்பான வாழ்க்கையை வாழ முடியும்.
ம்.
இல்லைன்னா பெரும்பான்மையானவர்கள் கஷ்டத்திலும் சிறுபான்மை மக்களே லாபத்திலும் வாழ்கிற சூழலே இருந்து கொண்டே இருக்கும்.
ம். ம். ரொம்ப நன்றிண்ணே.
மகிழ்ச்சி.
ரொம்ப சிறப்பா அந்த அந்த நெற்களை பத்தி எங்களுக்கு சொன்னீங்க.
ம்.
இந்த இயற்கை விவசாயம் முக்கியத்துவம், இதை எப்படி மதிப்பு கூட்டி இப்போ குழந்தைங்களுக்கு குடுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றிண்ணே. உங்களோட அந்த இயற்கை விவசாயம் மேன்மையடைய இறைவனை வேண்டிக்கிறேன்.
சிறப்பு சிறப்பு சிறப்பு.
நன்றிண்ணே.
ம்.